வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். வரலாற்றில் பார்த்தோன்னா ஹிட்லர் தான் வந்து ஒரு பெரிய கொடூரமான ஆள் அப்படின்றத அந்த இரண்டாம் உலகப் போகிறப்ப காட்டியிருப்பாங்க. ஹிட்லர் கொடூரமான ஆள் தான், நிறைய யூதர்களை கொன்று குவிச்சிருப்பார். பல லட்சம் யூதர்களை ஹோலோகாஸ்ட் அப்படின்ற பேரில் ஒன்றும் இல்லாமல் அவங்களெல்லாம் காலி பண்ணியிருப்பார். ஆனால் அதே நேரத்தில் இவங்களை எதிர்த்து, அதாவது ஹிட்லரை எதிர்த்து சண்டை போட்டாங்க இல்லையா அந்த காலகட்டத்தில். ஸோ முக்கியமாக சொல்லணும்னா யூகேவை சேர்ந்த, லண்டனை சேர்ந்த winston churchill. ஸோ அவர் ஒன்றும் வந்து ஹிட்லரை கம்பேர் பண்ணும்போது ஒரு மகான்லாம் கிடையாது, அவரும் அவரை விட வந்து ஒரு மோசமான ஒரு ஆள் தான் அப்படின்றத, ஒரு கொடூரமான ஒரு ஆள் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். வின்ஸ்டன் சர்ச்சில்னால இந்தியாவில் கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருப்பாங்க அந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பது லட்சத்துக்கும் மேலே இறந்துருப்பாங்க அப்படின்றது தான். ஸோ அந்த வங்காள இந்த பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெங்கால் பஞ்சம் அப்படின்றது. ஸோ இதனால் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இது நடக்குது, எப்படி இது வந்து வறட்சினாலலாம் கிடையாது, மேன்மேட் பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இதை வந்து மனுஷனால் உருவாக்கப்பட்டு திட்டமிட்டு இந்த இடத்துல கொண்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் இவர் சொன்ன விஷயங்கள்லாம் என்ன, ஸோ இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதெல்லாம் கேட்டிங்கன்னா இப்படிலாம் ஒருத்தவங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவரை நம்ம ஹிட்லர் கூட போய் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னுட்டோம். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நம்ம நாட்டில் வந்து மிகப்பெரிய மகாத்மா காந்தி அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா. ஸோ இவங்கெல்லாம் இருந்தப்போ இவங்கெல்லாம் இதை எதிர்த்து என்ன பண்ணாங்க, இத்தனை லட்சம் பேர் கொண்டு குவிச்சப்ப இவங்க என்ன பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு இவர் ஏன் வின்ஸ்டன் சர்ச்சில் ஹிட்லர் கூட கம்பேர் பண்ணோம், ஹிட்லர் அவருடைய இனம் தான் வந்து உயர்ந்தது அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ அதுக்கு ஈக்குவலாக இவருடைய வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய கூட்டெல்லாம் நீங்கள் அவருடைய சென்டென்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியர்கள் வந்து ரொம்ப மோசமாக சித்தரிச்சிருப்பார். என்ன அப்படின்னா இவங்க வந்து ஒரு முயல் மாதிரி, ரேபிட் மாதிரி நிறைய குட்டி, அதாவது நிறைய வந்து மக்கள் வந்து பெருகினே போகிறாங்க அப்படின்றத ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ பஞ்சம் பஞ்சம்ன்றீங்க, ஆனால் அங்கே வந்து மக்கள் தொகை பெருகிறது வந்து குறையவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து எதோ இந்தியர்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு பீஸ்ட் மாதிரியான ஒரு இது அங்கே இருக்கிற மக்கள்லாம் மிருகம் மாதிரி மிருகம் மாதிரி அவங்களுடைய ரிலீஜியனை பின்பற்றி நிற்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அவங்களுடைய ரேஸ் தான் உயர்ந்தது அப்படின்றத தான் இவர் வந்து இன்டெரக்டாக டே இன்டெரக்டாக இல்லை டேரெக்டாகவே இந்த இடத்துல ஒரு winston churchill சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அவங்களுடைய ரேஸ், அதாவது அந்த வெள்ளைக்காரங்க தான் வந்து british தான் பெருசு. ஸோ அது உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்தியர்கள்லாம் வந்து ஒரு மிருகம் மாதிரி தான் அவருடைய கணக்கு. ஸோ ரேபிட் ரேஞ்சுக்கு சொல்கிற ஒப்பிடும்போதே நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது இத்தனை பேர் உயிரிழக்கிறாங்க அந்த பஞ்சத்தினால அப்படின்னு சொன்னால் அந்த பஞ்சம் எப்படிப்பட்டது நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மனசே ஒரு கலை இதயமே நிற்கிற அளவு இருக்கும் அந்த பஞ்சம். ஸோ அது எப்படி அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம்னா நெஞ்செலும்பு தெரிகிற மாதிரி வீதியில் அங்கங்கே அந்த பஞ்சத்தினால இறந்து கிடப்பாங்க. ஸோ அவங்க அழுது அழுது கேட்டதெல்லாம் என்ன அப்படின்னா, எல்லார்ட்டையும் அந்த அரிசி இதெல்லாம் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க கேட்குறது என்னென்னா, அரிசி வடித்த கஞ்சியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்தவங்களை வந்து கொண்டுன்னு போய் ஒரு நல்ல அடக்கம் பண்ணுறது கூட அவங்கக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லாமல் நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள். முப்பது லட்சம் பேர்னால் நம்ம இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து ஒரு கொடூரமான இன்றைக்கி இருக்கிற வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் பங்களாதேஷ்லேயும் தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஏன் நம்ம வந்து மேன் மேட் அப்படின்னு சொல்கிறோம், இது வந்து வறட்சினால இல்லையா அப்படின்னா, ரீசன்ட் ஸ்டடீஸில் என்ன சொன்னாங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு வறட்சியெலாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ அப்புறம் ஏன் மேன் மேட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் தான் வேர்ல்டு வார் டூ நடந்துச்சு. ஸோ உலகப்போர் டூ நடக்கும்போது இங்கே இருக்கிற எல்லா தானியங்கள் தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் அங்கே அமுச்சிட்டாங்க அப்படின்றது தான். அதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா பர்மா, இப்போ மியான்மர் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அந்த டைம் வந்து இங்கே ஜப்பான் கீழே விழுந்துடும். ஸோ அப்போ அங்கே விழுந்துட்ட உடனே அங்கேருந்து இங்கே வந்து நிறைய அரிசிலாம் வாங்குவாங்க. ஸோ அங்கே ஆட்சி மாறினோடனே அதுவுமே தடைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் அங்கே ட்ரேடு எல்லாத்தையுமே வந்து இவங்க தடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஸோ அப்போ அதுக்கடுத்து ஜப்பான் வந்து இங்கே வெஸ்ட் பெங்கால், இந்த பெங்கால் சைடு வந்து அவங்க அதுக்கடுத்து அட்டாக் பண்ண போகிறாங்க இந்தியாவை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க. அங்கேருந்து போக்குவரத்துக்கான கப்பல் இருக்கிறது. ஸோ அவங்க வந்து எதுவுமே அங்கே எடுத்துடக்கூடாதுன்றது தானிய கிடங்கு எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க british அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இன்ஃபேக்ட் இங்கே நிறைய ஒரு கோதுமையெல்லாம் ஏற்றிட்டு வந்த ஒரு பெரிய போர்க்கப்பல் வந்தும் கூட இது இங்கே ப பஞ்சத்தினால மக்கள்லாம் செத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களே அனுப்ப பிரிட்டிஷ்காரங்களே அனுப்புகிறாங்க லெட்டர் winston churchill. ஸோ அவர் கேட்குறது என்னென்னா, காந்தி இன்னும் உயிரோடு தானே இருக்கார் அப்படின்னா அப்போ மக்கள் மட்டும் இறந்துறாங்க பஞ்சம் பஞ்சம்னு சொல்கிறீங்க, காந்திலாம் உயிரோடு தானே இருக்கார் அப்படின்ட்டு கேட்டவர் தான் இந்த winston churchill. ஸோ அவ்வளோ பேர் இங்கே இறக்குறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க வந்து போரில் அங்கே ஜெயிக்கணுன்ட்டு இந்த இந்த எல்லா தானியங்கள்லாம் அங்கே அனுப்புகிறாரு சாப்பாட்டை எல்லாம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு என்ன கிடைச்சா, அதாவது என்ன கிழங்கா எது கிடைக்குது, ஏன்னா அந்த விவசாய நிலம் எதுவுமே அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல கரெக்டாக இல்லை. ஸோ எதுவுமே இல்லாமல் அங்கே மக்கள்லாம் பயங்கரமாக வந்து இறந்து இறந்துக்கிட்டே வராங்க. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அந்த பிரிட்டிஷை பொறுத்த அளவுக்கு அந்த சண்டை போடணும் அப்படின்றது மட்டும்தான் முக்கியம், யார் ஹிட்லரை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம எப்படி கொஞ்சம் பார்க்குறோம், எங்கே காந்தியடிகள் எங்கே போனார், மகாத்மா நேரு எங்கே போனார், இப்போ நேதாஜி எங்கே போனார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ மகாத்மா காந்தியடிகள் அப்புறம் வந்து நம்மளுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவங்களாம் ஸோ அந்த டைமில் பார்த்தோன்னா ஜெயிலில் இருப்பாங்க. Nineteen forty two forty five கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வரைக்குமே இந்த பஞ்சம் ஏற்பட்ட காலத்திலலாம் அவங்க வந்து ஜெயிலில் இருப்பாங்க. அந்த ஒத்துழையாமை இயக்கம், british எதிர்த்து அந்த கடைசி ஸ்ட்ரகிள் அங்கே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து அவங்க வந்து ஜெயிலில் இருப்பாங்க. ஸோ இப்போ இன்ஃபேக்ட் என்னென்னா, அதாவது செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்தியர்களை அனுப்பக்கூடாதுன்றதுல ஒரு முரண்பட்ட கருத்து இருக்கும். அப்போ இருந்த அந்த காங்கிரஸ்குள்ளே நம்ம அனுப்புனா கண்டிஷனோட தான், அதாவது சுதந்திரம் வேணும்ன்ற கண்டிஷனோட தான் நம்ம அனுப்புவோம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முரண்பாடு ஒவ்வொருத்தவங்களையும் எதிர்த்து பேசுவாங்க. ஸோ இந்த speech இல் ஒவ்வொருத்தவங்களும் அந்த டைமில் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. ஸோ அப்போ மகாத்மா காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவங்க ரெண்டு பேருமே அப்போ ஜெயிலில் தான் அந்த டைமில் இருப்பாங்க. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் எங்கே பண்ணார், ஏன்னா அவர் தான் நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு தனி ஆர்மியை வச்சு அவர் வந்து ஒரு பெரிய british கண்ணிலே க விரல விட்டு தோண்டனவர் இல்லையா, அவர் இதெல்லாம் பார்த்து அவர் எங்கே இருந்தார் இந்த டைமில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இன்ஃபேக்ட் இந்த winston churchill பற்றி சொல்கிறேன் இல்லையா, அவர் வந்து நேதாஜி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கொல்றதுக்குன்னு ஒரு தனி சீக்ரெட் போலீஸே அங்கே உருவாக்குறார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த சீக்ரெட் படைகள் தான் நாசிக்கு அகேன்ஸ்டாக சண்டை போடுறவங்க. ஸோ அப்போ அவங்கள வந்து நேதாஜியும் எதிர்த்து அவர் அழிக்கிறதுக்குமே அந்த படையை டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு இப்போ நேதாஜி பார்த்தோம்னா அந்த டைமில் ஜெர்மனியில் ஹிட்லர் கூட அதுக்கு தனி படையை உருவாக்குறது, அதுக்கு ட்ரைனிங், ஸோ அந்த மாதிரி இதில் அவர் இருக்கார். அவர் அந்த டைமில் இந்தியாவில் இல்லை. ஸோ அவர் அந்த டைம் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ ரேஞ்சுக்கெலாம் அங்கே வந்து ஹிட்லர் கூட இல்லை அங்கே தனி படையே உருவாக்கிட்டு அங்கேருந்து வந்து சப்மரைன் மூலமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவிலேருந்து சப்மரைனில் வந்து வந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர், அதாவது தனி ஒரு நாடு சுதந்திர நாடுன்னு அறிவித்து அவர் தான் அந்த டைமில் பிரைம் மினிஸ்டர்னே அந்த டைமில் அறிவிச்சுப்பார். ஸோ அறிவிச்சுட்டு அவர் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல் வழியாக ஜெர்மனிலேருந்து நீர்மூழ்கி கப்பலை வந்து ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பலில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கேருந்து ஜப்பானுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற படைகளோட அவர் வந்து அங்கே இருக்கிற மன்னர்கிட்ட அவர் ஹெல்ப் கேட்பார். ஸோ அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறதுனால இங்கே அவர் வந்து இன்வால்வ் ஆகலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ british ஐ பொறுத்தவரை அந்த டைமில் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் விட்ட சாபம், இத்தனை பேர் வந்து வயிறு எரிஞ்சு பட்னி பசின்னு கொள்கிறவங்க கொல் சாகும்போது இதெல்லாம் ஆட்சியில் இருக்கிற அந்த british அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ஒரு சாவடி விழும் அப்படின்றது தான் அவங்களோட மரணம் மூலம் அந்த இடத்துல சொல்லிச்சு. ஸோ அதுக்கு தான் இவங்க வந்து என்ன தான் ஒரு செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து ஜெயித்தோம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் அன்னைக்கே அவங்களுடைய இறுதி மணி வந்து british க்கு அடிக்கப்பட்டது அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். அதுக்கடுத்தது வந்து அவங்க ஒன்றும் இல்லாமல் சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக british வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டு அவங்க வந்து யூஎஸ் கிட்ட அவங்களுடைய பவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தோல்வி, மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ ஹிட்லர் கூட கம்பேர் பண்ணும்போது ஹிட்லர் ஜூஸை வந்து கொத்து கொத்தாக கொன்று குவிச்சார் அப்படின்னு பார்த்தோன்னா இரக்கமே இல்லாத இன் இரக்கமே இல்லாமல் winston churchill உம் இந்தியர்களை வந்து கொண்டு குவிச்சார் அப்படின்னு தான் தெரியும் பார்க்கணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த காலகட்டத்தில் வெஸ்ட் பெங்கால் நிறைய பெங்காலில் நிறைய பஞ்சங்கள் நடந்திருக்கும். ஆனால் இந்த பஞ்சம் வந்து பெருசாக பார்க்கணும்னா வறட்சியெலாம் இல்லைன்னா கூட இவங்க திட்டமிட்டு பண்ண சதியினால தான் லட்சக்கணக்கான பேர் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ இவருமே winston churchill வந்து ஹிட்லர் கூட கம்பேர் பண்ணும்போது இவரெல்லாம் வந்து அவருக்கு ஹிட்லருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் தான் இந்த winston churchill அப்படின்றத நம்ம அழுத்தம் திருத்தமாக அந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கும் இதை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் தான் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.